ஒவ்வொரு திதிகளுக்கும் ஒவ்வொரு தெய்வம் சிறப்பு மிகுந்த தெய்வங்களாக திகழ்கின்றன. அந்த வகையில் ஏகாதசி திதி என்பது பெருமாளுக்கு உரிய திதியாக திகழ்கிறது. இந்த ஏகாதசி திதி அன்று பெருமாளை நினைத்து எந்த மந்திரத்தை நாம் கூறினால் செல்வ செழிப்பு உயரும் என்று இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். இன்று முதல் நாளை வரை யோகினி ஏகாதசி நன்னாள். மிகவும் சக்தி வாய்ந்த யோகினி ஏகாதசி. இன்றோ நாளையோ பெருமாளை நினைத்து இந்த எளிய மந்திரத்தை கூறுங்கள். கட்டாயம் உங்களுடைய செல்வ நிலை உயரும். படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற தொழிலை செய்யக்கூடிய முப்பெரும் தேவர்களில் காத்தல் தொழிலை செய்யக்கூடியவர் தான் பெருமாள். நம்முடைய வாழ்நாளில் எந்த அளவிற்கு நாம் பெருமாளை வணங்குகின்றோமோ அந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பதாக கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த பெருமாளை நாம் யோகினி ஏகாதசியில் இந்த மந்திரத்தை கூறி வணங்க வேண்டும். முடிந்தவர்கள் தினமும் இந்த மந்திரத்தை கூறி வணங்கலாம். முடியாதவர்கள் வாரத்தில் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் வணங்கலாம். அப்படிப்பட்ட கூற வேண்டிய எளிய மந்திரம் என்ன அப்படின்னா, பெருமாளுக்கே உரியதான அஷ்டாட்சர மந்திரம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய என்ற இந்த மந்திரத்தை மனதார உச்சரியுங்கள். கண்டிப்பாக பெருமாள் ANUGRAHAM காட்டி உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவார். அப்படிப்பட்ட இந்த மந்திரத்தை நாம் கூறி வழிபட்டால் நம்முடைய கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கும். அதோடு செல்வ செழிப்பும் உயரும். இன்றோ நாளையோ வீட்டு பூஜை அறையில் பெருமாளின் படத்திற்கு முன்பாக நெய் தீபத்தை ஏற்றி வைத்து அவருக்கு துளசி இலைகளால் மாலைகளை தொடுத்து போட வேண்டும். பிறகு அவருக்கு முன்பாக அமர்ந்து இந்த மந்திரத்தை கூற வேண்டும். இன்றவர்கள் கோவிலுக்கு சென்று தாமரை பூவையும் துளசி மாலையையும் வாங்கி சாட்டி வழிபடலாம். உடல்நிலை ஆரோக்கியமாக இருப்பவர்கள் இன்றோ நாளையோ முழு விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க இயலாதவர்கள் கூட இந்த எளிமையான மந்திரத்தை மட்டும் படித்து கூறி பெருமாளை வணங்கினால் போதும். கட்டாயம் இந்த எளிய தமிழ் மந்திரத்தை கூறுங்கள். அரியே அரியே அனைத்தும் அரியே, அரியேன் அரியே அரி திருமாலை, அறிதல் வேண்டி அடியேன் சரணம், திருமால் நெறி வாழி, திருத்தொண்டர் செயல் வாழி. அரியே அரியே அனைத்தும் அரியே, அரியேன் அரியே அரி திருமாலை, அறிதல் வேண்டி அடியேன் சரணம், திருமால் நெறி வாழி, திருத்தொண்டர் செயல் வாழி. இந்த மந்திரத்தை கூறி முடித்த பிறகு பெருமாளின் போற்றிகளையும் நாம் கூறலாம். இயன்றவர்கள் பெருமாளின் போற்றிகளை கூறும் பொழுது துளசி இலைகளால் பெருமாளுக்கு அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பு. இப்படி நாம் பெருமாளை நினைத்து இன்றைய தினமோ நாளைய தினமோ இந்த மந்திரத்தை கூறி வழிபட நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி இன்பமான வாழ்க்கையை பெற முடியும். இந்த மந்திர வழிபாட்டில் முழு நம்பிக்கை இருப்பவர்கள் பெருமாளை நினைத்து இன்றைய தினமோ நாளைய தினமோ இந்த மந்திரத்தை கூறி முழு பலனையும் பெற வேண்டும். கட்டாயம் தெரியாபலத்திற்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு சந்திக்கலாம்.